அனைத்து மக்களுக்கும் என்னோட பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாலை நேரத்தில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த நேர்காணல் எதனால் எந்த இதை பற்றி நான் பேச போகிறேன்னா, போக்குவரத்து துறையை பற்றி தான் நான் இப்போ பேச போகிறது. போக்குவரத்து துறை அனைத்து டிரைவர்களும் அவங்கள பற்றி தான் நான் இப்போ பேச போகிறேன். ஆம்புலன்ஸ் போகும்போது இதே வந்து எங்கேயுமே சரி, நானும் வந்து எல்லா இடத்துலையும் நான் சுற்றி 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 பார்த்துருக்கேன். நேற்று சென்னையிலேருந்து நான் தாம்பரம் வரைக்கும் நான் டூ வீலரில் பயணம் செஞ்சு இருந்தேன். அப்போ ஆம்புலன்ஸ் சென்னை வெஸ்ட்டு காலேஜுக்கிட்டே ஆம்புலன்ஸ் வந்துச்சு. அப்போ டூ வீலர் ஓட்டின வாகனங்களும் கார் ஓட்டின வாகனங்களும் இல்லை பஸ்ஸு ஓட்டின வாகனங்களும் அனைத்து பேரும் அந்த ஆம்புலன்ஸுக்கு இடம் கொடுக்கல போகிறதுக்கு. அப்போ வந்து ஒரு ஆம்புலன்ஸு நல்லா ஹார்ன் போட்டு வருதுன்னா அது என்ன காரணம்? ஆபத்து. ஆபத்துனா உயிருக்கு ஆபத்து, எமர்ஜென்சி, அவங்கள காப்பாற்றணும். அதனால அவங்களுக்கு வந்து ஆம்புலன்ஸுக்கு இடம் கொடுத்தே தான் ஆகணும் போகிறதுக்கு. எனக்கு ஒரு 5 நிமிஷம் தான் நான் டைமு, ஏன்னா உடம்பு சரியில்லை, பேச முடியாது. ஆம்புலன்ஸுக்கு இடம் கொடுத்தே தான் ஆகணும். நாங்கள் டூ வீலரில் வந்து நாங்கள் உடனே நம்ம தம்பி ஓட்டுனவங்க, நான் உக்காந்து வந்தேன், தம்பி ஓட்டினாப்புல. நம்ம தம்பி ஓரங்கட்டு, ஆம்புலன்ஸ் பின்னாடி வருது ஓரங்கட்டு அப்படின்ட்டு. அந்த மேம்பாலத்துக்கிட்ட வெஸ்ட்டு காலேஜ் விட்டு ஏறினோடனே ஒரு மேம்பாலம் ஒன்று இருக்குது ரவுண்டனா, அந்த மேம்பாலத்துக்கிட்ட வண்டியை ஓரங்கட்டுப்பா ஆம்புலன்ஸ் வருது அப்படின்ட்டு. இந்த டூ வீலர் ஓட்டின தம்பிகளும் கார் ஓட்டின தம்பிகளும் பஸ்ஸு ஓட்டின தம்பிகளும் கொஞ்சம் ஆம்புலன்ஸை பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் வண்டியை ஓரங்கட்டிட்டு ஆம்புலன்ஸுக்கு நீங்கள் இடம் கொடுங்க போகிறதுக்கு. ஏன்னா அது ஒரு உயிர்பட்ட சம்மந்தம், அந்த உயிரை நம்ம காப்பாற்றி ஆகணுன்ட்டு அந்த ஆம்புலன்ஸில் போகுது. அப்போ நீங்கள் வண்டி ஓட்டுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் லேட்டாக கூட போகலாம், ஒன்றும் அர்ஜென்ட்டே கிடையாது. நீங்கள் அந்த ஆம்புலன்ஸுக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாகவே நான் வந்து அதை பயணம் செஞ்சு சுற்றி பார்க்கும்போது என்னோடய வேலையை நான் தமிழ்நாடு ஃபுல்லாக நான் சுற்றி தான் ஆகணும். ஏன்னா என்னோடய வேலை அதுதான், சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு. எங்கே எனக்கு கான்ட்ராக்ட் கிடைக்குதோ அந்த இடத்துல நான் வேலை செஞ்சு தான் ஆகணும். அப்போ நான் சுற்றி வரும்போது ஆம்புலன்ஸுக்கு எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து இடம் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. எல்லா வாகனக்காரங்களும் ஆம்புலன்ஸுக்கு இடம் கொடுக்கவே மாட்டேங்கிறீங்க. ஏன், என்ன காரணம்?
ஆம்புலன்ஸுக்கு ஃபஸ்ட்டு இடம் கொடுங்க தோழர்களே. ஏன்னா ஆம்புலன்ஸு போகும்போது ஒரு உயிரை நாளைக்கு எம்பளுக்கும் அந்த கதி தான். எம்பளுக்கு ஒரு சாதாரண ஒரு உடம்பு சரியில்லைனா கூட நம்ம ஆம்புலன்ஸில் போகும்போது எம்பளுக்கும் அந்த கதி தான். போகும்போதே வந்து எது என்ன ஆகுதோ அது சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு ஆம்புலன்ஸ் போகணுன்னா அனைத்து பேரும் காரோ பஸ்ஸோ ஓரங்கட்டிட்டு ஆம்புலன்ஸுக்கு வழி கொடுங்க. அதுதான் நல்ல ஒரு உயிரை நம்ம மனித தன்மையில் நம்ம வந்து ஒரு உயிரை காப்பாற்றுறது. நம்ம வந்து ஆடம்பரத்தில் நம்ம ஓட்டக்கூடாது தோழர்களே. உடனே நீங்கள் வந்து இது பண்ணுங்கள். நான் வந்து பார்த்து நேற்றையே நான் வந்து செம்ம டென்ஷன் ஆகிட்டேன். ஏன்னா சென்னையில் மட்டும் கிடையாது, மொத்த தமிழ்நாடு ஃபுல்லாகவே அப்படி தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. இதே வந்து அடுத்த கண்ட்ரி அப்படின்னா வெளிநாட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இங்கே ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு ஒண்டியும் ஒரு டக்கு இருக்கும். அதே மாதிரி ஒரு எமர்ஜென்சி ஒரு காவல்துறை போகிறதுக்கும் ஒரு எமர்ஜென்சினா காவல்துறை ஒரு ஆக்சிடென்ட்டு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அதுக்கு ஒரு டக்கு இருக்கும். அதே டக்கு தான் அது ஆம்புலன்ஸு அந்த காவல்துறை அவங்க தான் அந்த இதில் போகலாம். ஆனால் நம்ம இந்தியாவில் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு சுதந்திரமாக உங்களுக்கு ஓட்டுறதுக்காக உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி ஆம்புலன்ஸ் வர மாதிரி ஒரு எமர்ஜென்சின்னா அந்த ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு நீங்கள் வந்து அந்த ஆம்புலன்ஸை முன்னாடி அனுப்பி விடுங்க தோழர்களே. நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு நீங்கள் முன்னாடி போய் தான் நீங்கள் வெற்றியை சாதிக்கணும் ஒன்றும் கிடையாது. நீங்கள் பின்னாடியும் போய் சாதிக்கலாம். முதல்ல ஒரு உயிரை காப்பாற்றணும், அதுதான் ஒன்று தோழர்களே. நான் யாருமே நான் வந்து குத்தி பேசுவேன்ட்டு மட்டும் நினைக்காதீங்க. எனக்கு நேற்று அந்த நிகழ்ச்சியை பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப வேதனையாகிடுச்சு. நீங்கள் டூ வீலர் ஓட்டுற தம்பிகள், கார் ஓட்டுற தம்பிகள், பஸ்ஸு வேனு எல்லாம் ஓட்டுற தம்பிகள், ஓட்டுநர் எல்லாம் ஆம்புலன்ஸ் வந்ததுன்னா இடம் கொடுங்க தயவுசெய்து. உங்களுக்காக அந்த மேடை இதுக்கு இந்த லைவை நான் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு பேசுகிறதுக்காக நான் இது போட்டிருக்கேன். நான் நேற்றே நான் அதை பேசணும்னு நினச்சேன். ஏன்னா என்னால் நான் ஊருக்கு ட்ராவல் பண்ணி வர்றதுனால ட்ரெயினில் எனக்கு உடம்பு சரியாக இருந்துச்சு. அதனால என்னால் பேச முடில. இப்பயும் நான் இப்போ ஹாஸ்பிட்டல் தான் கிளம்பி இருக்கிறேன். அதுக்குள்ளே சரி தோழர்கிட்ட அனைத்து மக்கள்கிட்டையும் பேசிட்டு போகலாம், ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போகலாம் அப்படின்ட்டு ஒரு இதில் தான் நான் சொன்னால் கேட்பீங்க. அதனால தான் அனைத்து தோழர்கிட்டையும் நான் இந்த பதிவை உங்களுக்கு கோரிக்கையாக நான் வச்சுக்கிறேன்.
நன்றி, வணக்கம். மயிலாடுதுறை பிகே தேவதாஸ் MP மின்னாள். அம்பேத்கர் வாழ்க, தாத்தா ரெட்டைமலை வாழ்க, ஐஏஎஸ் பண்டிகை வாழ்க. நன்றி, வணக்கம்.